பொருள் வேண்டுமா உங்களுக்கு? புகழ் வேண்டுமா? பொருள் வேண்டுமா? புகழோடும் அருளோடும் வாழ்கிற வாழ்க்கை வேண்டுமா? அல்லேலூயா சொல்லுங்க. பொருளாதாரம் வந்து எல்லார்கிட்டையும் இருக்குது. இயேசுவை தேடுறவங்கிட்ட இருக்குது, இயேசுவை தேடாதவங்கிட்ட இருக்குது. ஒருவேளை நம்ம விட அவங்க விட அதிகமாக கூட இருக்கலாம். ஆனால் அது அல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஆசீர்வாதம் என்பது இன்றைக்கு நிறைய பேர் என்ன புரிந்து கொள்றாங்கன்னா, பொருளாதாரம் மட்டும்தான் ஒரு ஆசீர்வாதம். பொருளாதாரம் ஒரு ஆசீர்வாதம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பொருளாதாரம் அழிகிற ஆசீர்வாதத்தில் ஒன்று. மேலான ஆசீர்வாதம் என்ன? அழியாத ஒரு ஆசீர்வாதம். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில அழியாத ஒரு ஆசீர்வாதத்துக்காக நீங்க ஜெபிப்பது உண்டா? அந்த புகழை தேடுவது உண்டா? அழியாத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பது உண்டா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு அம்மா வேலைக்கு போவாங்க, நல்லா கவனிங்க. அவங்களுக்கு மாத சம்பளம். அப்போ